Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் வாழைக்காவை பயன்படுத்தி ரொம்பவே வித்தியாசமான முறையில் நல்ல சுவையான கிரேவி எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து சூடான சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய வாழைக்காய் 2 எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு மேலே அதுக்கப்புறம் கீழே கட் பண்ணிவிட்டு 2 துண்டுகளாக வெட்டிக்கோங்க. இதை இப்போ ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. 2 வாழைக்காயும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு, அதாவது அது முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துட்டு மூடிட்டு ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு விசில் வந்துருச்சு. ப்ரெஷர் நல்லா இறங்கியிருக்கு. இப்போ இந்த வாழைக்காவை தனியாக எடுத்து வச்சு நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா மேலே இருக்கக்கூடிய தோல் வந்து ஈஸியாக உரிக்கிறதுக்கு வரும். உரிச்சதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு மேஷர் இல்லைன்னா ஃபோக்கை பயன்படுத்தி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விடுங்க. அப்போ தான் வாழைக்காய் வந்து நல்லா பூ போல் வெந்து வரும். இப்போ இந்த மாதிரி மசித்த பிறகு 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, அரை டீஸ்பூன் சீரக பொடி, அரை டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி, 1/4 டீஸ்பூனுக்கு குறைவாகவே மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், பொடிசாக கட் பண்ண வெங்காயம் 1, எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி அழகாக உருண்டை பிடிக்க வர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் தொட்டுட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக எண்ணெய் வந்து சூடாக இருக்குது. இப்போ ஒன்று ஒன்றா போட்டு நம்ம பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணுங்க. அப்போ தான் வந்து நல்லா உள்ளே வந்து வெந்து வரும். இப்போ கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறமா திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ எல்லா பக்கமுமே நல்லா பொன்னிறமாக சிவந்து வந்த பிறகு எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது இப்போ அப்படியே ஒரு வாரம் இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 8 பல்லு பூண்டு, 3 சின்ன துண்டு இஞ்சி, பாதி பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு முறை வதக்கி விட்ட பிறகு 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தை கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக 2 மீடியம் சைஸ் தக்காளி ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இது நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுவும் ஒரு வாரம் இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு கடாயில் ஒரு சின்ன குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவிக்கு எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அந்த உருண்டை பொரிச்சோம்ல அந்த எண்ணெயை சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பொரிஞ்சு வந்த பிறகு 1 டீஸ்பூன் தனி மிளகாய் பொடி, 2 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, ஸ்டவ்வும் ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது, இல்லைன்னா மசாலா வந்து கரிஞ்சு போயிடும். கொஞ்சம் நேரத்துக்கு மட்டும் கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததான் நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த விழுதை உடனே சேர்த்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம அந்த வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு தான் வந்து அரைச்சிருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்த பிறகு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு இப்போ மூடி வச்சுருங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சரியாக ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 7 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காவை கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிட்டு வடிகட்டிட்டு தேங்காய் பாலாக எடுத்திருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க அந்த வாழைக்காய் உருண்டைகளை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. நல்லா மேலே வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு அதை வந்து நம்ம கொதிக்க விடணும். ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் போல் எடுத்துக்கும். இப்போ பாருங்கள், அழகாக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டுக்குங்க. அவ்வளோதான், மணக்க மணக்க சுவையான வாழைக்காய் உருண்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சூடான சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடும்போது வேறு லெவலாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.